Welcome to Parvathi Ammachi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆடி மாத ஸ்பெ ஆடி மாத ஸ்பெஷலாக பிரசாத ரெசிபி. வெள்ளிக்கிழமையும் நம்ம செஞ்சு சா சாமிக்கு நிவேதனமாக வைக்கலாம், செவ்வாய்க்கிழமையும் நிவேதனமாக வைக்கலாம். இது நம்ம எப்பொழுதுமே ரவை சேமியா வச்சு தான் நம்ம கேசரி செஞ்சுருக்கோம். இது அரிசி வச்சு செய்யக்கூடிய அரிசி கேசரி. இது ரொம்ப விசேஷகரமானது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த அரிசி கேசரி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு கப்பு அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. நான் இந்த சின்ன க பவுலில் எடுத்திருக்கேன், நீங்கள் டம்ளரில் கூட அளந்துக்கலாம். அதே கப்பில் மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. மூணு கப்பு ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் நல்லா வச்சு எடுத்துருங்க. நல்லா மசிஞ்சு வேகணும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு கொடுத்து வெந்துருச்சு. அதை லேசாக நம்ம கரண்டி வச்சு மசிச்சு விட்டுருங்க. ஒரு கடாயை காய வச்சுட்டு அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நெய் தாராளமாக ஊற்றினா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு, காஞ்ச திராட்சை, அவங்கவுங்க விருப்பம் தான். நீங்கள் பாதாம் கூட சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நட்ஸுகள் சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு, காஞ்ச திராட்சை சேர்த்துருக்கேன். இதை தனியாக த ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதே கடாயிலே நம்ம வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருங்க. அதே கடாயிலே நம்ம மசிச்சு வச்சுருக்கிற பார்த்தீங்களா சாப்பாடு, அதை தூக்கி கிளறிடுங்க. நல்லா நெய்யிலே ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க, கலந்து கொடுங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு. கலந்து கொடுத்தோன்னா நம்ம எந்த கப்பில் நம்ம அளந்தோமோ அதே கப்பில் வந்து ரெண்டே கால்லேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அவங்கவுங்க இனிப்பை பொறுத்த அளவுக்கு இருக்குது. நான் ரெண்டரை கப்பு சேர்த்துருக்கேன். உங்கள் இது க நல்லா கொஞ்சம் இனிப்பு தூக்கலாகவே இருக்கும். உங்களுக்கு குறைச்சி வேணும்னா ரெண்டே கால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம சர்க்கரை சேர்த்த உடனே இலக்கம் கொடுக்கும், நல்லா இலகி வரட்டும். இது ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. பொங்கல் மாதிரியெல்லாம் இருக்காது. சில பேர் நினைப்பாங்க அரிசியில் செஞ்சுருக்காங்களே இது வந்து நம்ம சர்க்கரை சாதம் மாதிரி இருக்குமோ அப்படின்னு நினை நினைப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பொழுதுமே ஆடி மாதம் முழுவதுமே அம்பாளுக்கு என்ன பிரசாதம் வைக்கிறதுன்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அதுக்கு விதவிதமாக செய்கிறதுக்கு இது ஒரு ஒரு வாரம் நீங்கள் செஞ்சு அம்மனுக்கு செஞ்சு நிவேதனமாக வைங்க. நல்லா இலகி வந்த உடனே இதில் ஒரு ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. இது வந்து கலருக்காக தான் நம்ம சேர்க்கறது, கலர் பொடி நம்ம சேர்க்கக்கூடாது. அதுக்காக நம்ம வந்து மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறோம். இது நிறையா சேர்த்துறாதீங்க, மஞ்சள் பொடி வாசனை வந்துடும்.
நல்லா சுருண்டு வர்ற மாதிரி பதம் வந்துருச்சு பார்த்தீங்களா? இதில் நம்ம பொரித்து வச்ச முந்திரி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஏலக்காய் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெய் ஒரு ஸ்பூன் அப்படியே நல்லா கலந்து கொடுங்க. ஏற்கனவே மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கோங்க. அரை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அருமையான அரிசி கேசரி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதம் நீங்கள் உங்கள் சா வீட்டில் சாமிகளுக்கு நிவேதனமாக வச்சு வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.